இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம்.
யுகமாற்றமதை தன் குறிக்கோளாய் கொண்டு செல்லும் சிவமகா வாலை சித்தனை கொண்ட சபைக்கு யாம் அகத்தியன் நல்லாசிகளை வழங்கி அச்சபைதனை தனது முழு முதலாய் தாமே சபையாய் அமைந்து அதனை வழி நடத்தும் சிவமகா வாலை சித்தனாம் ஆசானுக்கு யாம் அகத்தியன் நல்லாசிகளை வழங்கி அவ்வாசானின் அடிபிறழா நிலையில் அவன் அடிகளை ஒவ்வொரு நாளும் சூட்சமமாய் பற்றி அவன் உரைக்கின்ற அறிவுரைகளை உள்ளூர உணர்ந்து அதன் வழி நடக்கும் சீடர்கள் யாவருக்கும் நல்லாசிகளை வழங்கி யுகமதை மாற்றுவதற்காக ஆங்காங்கு கிளை சபைகளை பிரபஞ்ச மகா அகத்திய வாழ சித்த சபையின் கிளை சபைகளை அமைத்து அக்கிளை சபைகளை திரு கைலாயமாக மாற்றி அமைத்து எம் ஈசனையும் எம் அம்மையையும் கந்தனையும் கதிர்வேலனையும் முப்பெரும் தேவிகளையும் மும்மூர்த்திகளையும் அமர வைத்து கோடான கோடி நவகோடி சித்தர்களையும் தேவர்களையும் அமர வைத்து ஒரு இல் சபையாயினும் ஒரு கிளை சபை ஆயினும் அவை அனைத்தையும் பிரபஞ்ச சபையாக மாற்றி அமைத்து யுகமதை மேற்கொள்ளும் சிவசபைக்கு யாம் அகத்தியன் அகமகிழ்வோடு நல்லாசிகளை வழங்கி அவ்வாறு இன்று யுகமதை மாற்றுவதற்காக பிரபஞ்ச மகா அகத்திய வாழ சித்த சபையின் பல்லவ தேயமதிலே இருக்கின்ற செங்கல் பட்டு என்ற தலமதில் இருக்கின்ற கிளை சபைக்கு வந்து யாம் அகத்தியனும் பாம்பாட்டியும் விஸ்வாமித்திரனும் சிவமகா வாலை சித்தனை சிவமாக வைத்து நாங்கள் நடத்தவிருக்கின்ற அவ் அருள் சச்சங்கம நிகழ்விற்கு யுகமாற்ற நிகழ்விற்கு உன்னத உத்தம சீடர்கள் யாவரையும் உயர் மனிதர்கள் யாவரையும் நாங்கள் அன்போடு வரவேற்கின்றோம் என்று யாம் அகத்தியன் விஸ்வாமித்திரன் சார்பாகவும் பாம்பாட்டியின் சார்பாகவும் இணைந்து ஆசிகளை வழங்கி வரவேற்கின்றோம். வருகின்ற சீடர்கள் யாவரும் உயர் ஞான வினாக்களை கேட்டு வாருங்கள் என்று அகத்தியன் அழைக்கின்றோம். உயர் ஞான வினாக்களுக்கான பதில்கள் வழங்குகின்ற வேலைதனிலே உம்முடைய வினைகள் அகல்வதற்கான அவ்வாசிகளும் பகிரப்படுகின்றன. சூட்சமத்தை மீண்டும் யாம் அகத்தியன் உரைத்து அவ்வாறே உயர் ஞானங்களை கேட்டு ஆசிகளை பெற்று செல்க, குதர்க்கமான எவ்வித வினாக்களும் வேண்டாம் என்று யாம் அகத்தியன் அறிவித்து விஸ்வாமித்திரனும் பாம்பாட்டியனும் இன்று முழு ஆசியோடு முழு சீற்றத்தோடு அவர்கள் நடத்தவிருக்கின்ற அச்சச்சங்கமதில் வந்து கலந்து கொள்ள சீடர்கள் யாவருக்கும் நல்ல ஆசிகளோடு அழைப்புகளை விடுத்து யாம் அகத்தியன் அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம்.
பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையின் உயர் கொள்கைகளை யாவரும் உள்ளூர உணர்ந்து யுகமதை மாற்ற வேண்டும். யுக மாற்றத்திற்காக சபை கொடுக்கப்பட்டது. ஆதி கைலாய சிவசூட்சம நூல் தாங்கிய சுவடி தாங்கிய சீடர்கள் யாவரும் யுக மாற்றத்திற்காக தன்னை தியாகம் செய்து அமர்ந்திருக்கின்றார்கள் என்பதை முழுமுதலாக உணர்ந்து வருகின்ற சீடர்கள் மட்டும் இக்கிளை சபையில் நடக்கின்ற சற்சங்கத்திற்கு வருக என்று யாம் அகத்திய நன் நல் ஆசிகளோடு அரவணைப்போடு அனைவரையும் நல்வழியில் நடத்தும் உயர் நோக்கோடு அழைக்கின்றோம் என்பதை அறிவித்து அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம். சிவமகா வாலை சித்தனுக்கு நல்ல ஆசிகளை வழங்கி அவனோடு இல்லத்தாரோடு இருக்கின்ற அவன் மழலைகளுக்கும் யாம் நல்ல ஆசிகளை வழங்கி சிவமகா வாலை சித்தனுடைய நூல்தாங்கிய சீடர்கள் யாவருக்கும் நல்ல ஆசிகளை வழங்கி அவனோடு இருக்கின்ற இயல்பு நிலையில் உண்மை நிலையோடு இருக்கின்ற நற்சீடர்கள் யாவருக்கும் நல்ல ஆசிகளை வழங்கி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம். பிரம்ம முகூர்த்த வேலைதனில்.
அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.
ஓம் அகத்தீசாய நம.